ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் எல்லாரையும் சந்திப்பதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். ஆண்டவர் நல்லவர். இந்த புதிய மாதத்திற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நேரத்தின் ஆசீர்வாதத்திற்காக நான் வாசிக்க விரும்புகிற வேத பகுதி ரெண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கப் போகிறோம். மேலும் அவர்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்களே மனதுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்பதற்கு நான் சாட்சியாயிருக்கிறேன் என்று பவுல் மக்கெதோனியா நாட்டு சபை விசுவாசிகளை குறித்து சொல்வதை இங்கே பார்க்கிறோம். ஆண்டவர் நல்லவர். கிறிஸ்மஸ், டிசம்பர் இந்த ரெண்டையும் பிரிக்க முடியாது. கிறிஸ்மஸ் கொடுத்தல் இந்த ரெண்டையும் பிரிக்க முடியாது. என வேத வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கொடுக்கப்பட்டார் நம்முடைய சந்தோஷத்திற்காக, நம்முடைய நல்வாழ்விற்காக அவர் கொடுக்கப்பட்டார், நம்முடைய மேன்மைக்காக அவர் கொடுக்கப்பட்டார், நம்முடைய வாழ்க்கையின் உயர்வுக்காக அவர் கொடுக்கப்பட்டார். எனக்கு அன்பானவர்களே, கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்படியெல்லாம் வேத வசனங்களை நாம் அறிந்திருக்கிறோம். விசேஷமாய் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் உங்கள் சபைகளில் கஷ்டப்படுகிறவர்கள், தேவையோடு இருக்கிறவர்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய முன்வர நான் உங்களை அன்பாய் கேட்கிறேன். விசேஷமாக இந்த நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டில், இந்தியாவில் போன வாரங்களில் பத்து பதினைந்து நாட்கள் பல இடங்களில், பல மாவட்டங்களில் வெள்ளம், பல சபைகள் பாதிப்பு, விசுவாச குடும்பத்தார் பாதிப்பு என்றெல்லாம் நாம் கேள்விப்படுகிறோம், பார்க்கிறோம். நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, டிவியில் பார்த்துருப்பீங்க. தேவையோடு ஜனங்கள் இருக்கிறார்கள். இந்த கிறிஸ்மஸை நீங்கள் வித்தியாசமாக செலிப்ரேட் பண்ணுங்கள், கொடுத்து செலிப்ரேட் பண்ணுங்கள். இங்கே சொல்லப்பட்ட வார்த்தை திராணிக்கு தக்கதாகவும் திராணிக்கு மிஞ்சியும் என்கிற வார்த்தைகளை பவுல் பயன்படுத்துகிறார். பவுல் சொல்கிற வார்த்தை, அதற்கு நானே சாட்சி, ஜனங்கள் அப்படி கொடுத்தார்கள். ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட். ஆக்சுவலாக எங்கள் சபையின் மூலமாக கடந்த பதினோரு ஆண்டுகள் பல்வேறு இடங்களில் உள்ள ஊழியர்களுக்கு, ஊழியங்களுக்கு, சில குழு அமைப்புகளுக்கு நாங்கள் உதவி செய்து வருகிறோம். இந்த ஆண்டு அந்த தேவை அதிகமாக இருக்கிறது. கடந்த வாரத்தில் கூட, போன வாரம் இந்த first Sunday, December first Sunday எங்களோடு ஒரு இலங்கையில் உள்ள ஒரு போதகர் இருந்தார். அவர்கள்தான் எங்கள் சபையிலே கர்த்தருடைய வார்த்தைகளை காலையும் மாலையும் பிரசங்கித்தார்.
அவரை நான் பஸ்ஸே அனுப்புவதற்காக போகிற பொழுது காரில் மீட்டிங் முடிச்சுட்டு அவர் சொன்னார், பாஸ்டர், எங்கள் சபையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்த மழையினால், எங்கள் சபைக்குள்ளும் தண்ணீர் வந்து பாதிப்படைந்தது, விசுவாச குடும்பத்தார் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கும் போய் நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி என்னிடத்துல ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டார்கள். அன்பானவர்களே, உங்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள நான் விரும்புகிறேன். இது எங்களுக்கானதல்ல, இது எங்களுடைய தேவையும் அல்ல. எங்களை ஆண்டவர் ஊழியத்தில் ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார், கர்த்தர் மகிமைப்படுகிறார். ஆனால் எங்கள் சபை உங்களில் பலர் அறிந்தபடி கொடுக்கிற சபையாகவே நாங்கள் இருக்கிறோம். முக்கியமாக இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் ஒவ்வொரு ஆண்டும் ரைசிங் ஸ்மைல்ஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஃபண்ட் ரைஸ் பண்ணி இந்த ஊழியத்தை வருடத்தில் ஒரு முறை இதை நாங்கள் செய்கிறோம். எனவே உங்களுடைய உதவிகளை நாங்கள் விரும்புகிறோம், எதிர்பார்க்கிறோம். நீங்கள் நிறைய செஞ்சிருப்பீங்க, நிறைய கொடுத்துருப்பீங்க. ஆனாலும் திராணிக்கு மேலே நீங்கள் கொடுத்துருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். விசேஷமாய் இந்த தர்ம காரியத்திற்கு பரிசுத்தவான்களுக்கு நம்ம செய்கிற உதவிகளில் உங்களுடைய பங்கு இருக்க கர்த்தர் விரும்புகிறார். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க, கீழே ஸ்க்ரோல் பண்ணி போடுறோம். உதவி செய்யுங்கள், அதற்காக ஜெபியுங்கள். கடந்த பதினோரு ஆண்டுகள் இதை செய்வதற்கு கர்த்தர் கிருபை தந்து வெற்றிகரமாய் பலருக்கு ஆசீர்வாதமாக பல இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களில் உள்ள மிஷினரிகளை இந்த வருடத்திற்கு ஒரு முறை தாங்குகிறோம். வருடத்திற்கு ஒரு முறை செய்கிற அந்த உதவியில் உங்களுடைய உதவி இந்த ஆண்டு கொஞ்சமாகிலும் கிடைக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ்ந்து பாருங்கள், அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். மற்றவர்களுக்கு கொடுத்து அதில் ஒரு அவங்க சிரிப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நிறைவு இருக்கும். எஸ், இந்த கொரோனா நாட்களில் எங்கள் சபையிலிருந்து எல்லா விசுவாசிகளும் அதில் பங்கு பெற்றார்கள். யாருமே வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. எல்லாருக்கும் வருமான குறைவுகள் இருந்தாலும் நான் சபையில் ஒரு அறிவிப்பு கொடுத்தேன். நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கொஞ்சம் பேருக்கு நம்ம சாப்பாடு கொடுப்போம் அப்படி சொன்னபோது முழு சபையும் முன் வந்து எல்லாரும் சாப்பாடு செஞ்சு சபைக்கு கொண்டு வருவார்கள். ஒரு டீம் நாங்கள் எடுத்து கொண்டு போய் பல இடங்களில் கொண்டு போய் உணவுகளை கொடுத்து தண்ணீர் பாட்டில் அவர்களுக்கு சில நேரங்களில் கொடுத்து அவங்கள ஃபீட் பண்ண கர்த்தர் உதவி செய்தார். அதே போல் வருடத்தில் எல்லா மாதங்களிலும் உதவி செய்கிறவர்களும் உண்டு. எங்கள் ஊழியத்தின் வெல்விஷர்ஸ் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அவர்கள் பல இடங்களில் உள்ள மிஷினரிகளை அவர்கள் தாங்குகிறார்கள். ஒருவேளை அப்படி நீங்கள் தாங்க வேண்டும் என்று விரும்பினாலும் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
பவுல் சாட்சியாக இருந்தது போல இன்றைக்கு நாமும் சாட்சியாக இருப்போம், கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எனக்கே கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை என்று சொல்லக்கூடிய இடத்துல நம்ம யாரையும் கர்த்தர் வைக்கலை. நம்ம எல்லாரும் கர்த்தரை ஆராதிக்கிறோம். மற்றவர்களுக்கு கொடுப்போம், அவர்கள் முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்ப்போம். நிச்சயமாக நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும். எனவே இதை ஒரு சிரமமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு குழுவினருக்கோ ஒரு பகுதி மக்களுக்கோ ஒரு நாட்டை சேர்ந்தவர்களுக்கோ நம்ம உதவி செய்ய போகிறோம். இந்த உதவியில் கர்த்தருடைய கரம் இருக்கட்டும், கர்த்தர் நம்மை நடத்தட்டும். சரியானவர்களுக்கு இந்த உதவி போகும் என்று விசுவாசியுங்கள். நம்முடைய உதவிகளின் மூலம் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் அவர்கள் முகத்தில், அவர்கள் உள்ளத்தில், அவர்கள் இல்லத்தில் ஒரு சந்தோஷத்தை அவர்கள் பார்க்கட்டும். அதில் நம் மூலமாய், நாம் கொடுப்பதின் மூலமாய் கர்த்தரும் மகிமைப்படுவார் என்று விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காக நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு கிடைத்ததால் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கை இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் வெள்ள பாதிப்பினாலும் தேவைகளுக்கு நடுவிலும் தங்கள் குடும்பத்தின் தேவைகளையே சந்திக்க முடியாத பலர் இருக்கிறார்கள் அப்பா. வருடத்திற்கு ஒரு முறை நாங்கள் செய்கிற அந்த உதவிகளின் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்த விரும்புகிறோம். அவர்கள் முகத்தில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்த விரும்புகிறோம். நாங்கள் எல்லாரும் கரம் கோர்த்து இந்த ஊழியத்தை செய்ய கர்த்தர் நீர் கிருபை தருவீராக. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் எல்லாருடைய தேவைகளையும் கர்த்தர் நீர் சந்திங்க. அநேக சபைகள் முக்கியமாக இந்த மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டு வர கர்த்தர் உதவி செய்யுங்க. அநேக விசுவாசிகள் வேலை இழந்து, உடைமைகளை இழந்து, வீட்டை இழந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை திரும்ப வனையப்பட, கட்டப்பட, உருவாக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீர் மாத்திரம் மகிமைப்படும், கொடுத்து ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை தருவீராக. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.